Good evening students. Today என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா பெரிய எண்களின் உருவாக்கம். ஓகேவா? பெரிய எண்களின் உருவாக்கம்ன்ற டாபிக் ஹெட்டிங்ல வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஓரிலக்க எண்ணா என்ன, ஈரிலக்க எண்ணா என்ன, அதிலே பெரிய எண், ஓரிலக்க எண்லேயே மிகப்பெரிய எண் எது, மிகச்சிறிய எண் எது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் மிக பெரிய ஓரிலக்க எண். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஓரிலக்க எண் அப்படின்னா என்ன அப்படின்னா இங்க பாருங்க, 1 2 3 up to 9 இது வரைக்கும் என்ன இருக்குது? ஒன்லி ஒன் டிஜிட்ஸ் மட்டும்தான் இருக்கு. So it is called one digits number. ஓகேவா? அப்ப இதுதான் என்னன்னு சொல்றாங்கன்னா ஓரிலக்க எண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? இப்ப இதே இது வந்து 9க்கு அப்புறம் என்ன வரும்? 10. 10ன்றதுல எத்தனை நம்பர் இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா 1 2 2 டிஜிட்ஸ் இருக்கு. ஸோ இது என்ன சொல்லுவாங்கன்னா ஈரிலக்கம் சொல்லிடுவாங்க. நம்ம இப்ப என்ன பார்க்க போறோம்னா ஓரிலக்க எண். ஓரிலக்க எண் எதுல ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 1. சரியா? அப்ப மிகச்சிறிய ஓரிலக்க எண் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1, மிக பெரிய ஓரிலக்க எண் அப்படின்னு கேட்டாங்கன்னா 9. ஓகேவா? அப்ப மிக பெரிய ஓரிலக்க எண் கூட 1 ஆட் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மிகச்சிறிய ஈரிலக்க எண். சரியா? அப்ப என்ன புரியுதா உங்களுக்கு? அதாவது ஓரிலக்க எண்ணா என்னன்னு சொல்லிட்டோம். அந்த ஓரிலக்க எண் கூட 1 ஆட் பண்ணா, அதாவது ஓரிலக்க எண் கூட கிடையாது, மிகப்பெரிய ஓரிலக்க எண் கூட 1 ஆட் பண்ணா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா மிகச்சிறிய ஈரிலக்க எண். இப்ப பாருங்க, 10ல இருந்தா நம்மளுக்கு எது ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா 2 டிஜிட்ஸ் நம்பர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேவா? அப்ப இதுதான் ஃபர்ஸ்ட் 2 டிஜிட். அப்ப இதுதான் சிறிய எண். அப்ப ஈரிலக்கத்துல இதுதான் சிறிய எண். ஓகேவா? Okay, thank you.